ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. March மாதத்துக்கான புக்கிங் இன்றைக்கி இன்றைக்கி காலையில் அங்க பிரதட்சணம் போச்சுங்க. மத்தியானம் மூணு மணிக்கு சீனியர் சிட்டிசன் புக் ஆச்சு. எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. அங்க பிரதட்சணம் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. சீனியர் சிட்டிசன் ஆஃப் அன் ஹவரில் எதுவும் முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கு அடுத்தது வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் இன்றைக்கி காலையில் பதினோரு மணிக்கு சீனியர் சிட்டிசன் இன்றைக்கி காலையில் பதினோரு மணிக்கு விஐபி பிரேக் தர்ஷன் டிக்கெட் ஓப்பன் ஆச்சு. இது வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதிக்கான புக்கிங் இது ஓப்பன் ஆச்சு. நிறைய எரர் வந்திருக்கு. இதில் நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் புக் பண்ண முடியாமல் லேட்டாக தான் புக் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு நாளாகவே இருந்துகிட்டு இருக்குங்க. இன்றைக்கி அதே தான் கண்டினியூ ஆச்சு. லேட்டாக தான் ஆரம்பத்தில் ஃபாஸ்ட்டாக போனாலும் அதுக்கப்புறம் ஸ்லோவாகி திரும்பவும் மறுபடியும் தான் பிக்கப் ஆகி கடைசியில் இது முடிஞ்சிருக்கு. இது நாளை காலையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி காலைல பதினோரு மணிக்கு வைகுண்ட ஏகாதசிக்கான முந்நூறு ரூபாய் சிறப்பு வழி தரிசன டிக்கெட் ஓப்பன் ஆக போகுதுங்க. எவ்வளோ டிக்கெட் கொடுக்க போகிறாங்க, எத்தனை மணி ஸ்லாட் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. மேக்ஸிமம் சீக்கிரமான ஸ்லாட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே கொடுக்காமல் காலையில் பதினோரு மணிலேருந்தே ஸ்லாட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் அப்ராக்சிமேட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே எப்படி போயிட்டு இருக்குன்னா ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் மேக்ஸிமம் டிக்கெட் கொடுத்துட்ருக்காங்க இந்த முந்நூறுரூவா டிக்கெட்டில். இப்போ அதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு நாலாயிரம் பேர் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல் தாங்க. அது டிடிடி அஃபிஷியலாக எதுவுமே இந்த மாதிரி அறிவிக்கலை. இது நாளை காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. இது முந்நூறுரூவா டிக்கெட்டு. ஏகப்பட்ட பேர் ட்ரை பண்ணுவாங்க. பொங்கல் ஹாலிடேஸ் வேறு வரதுனால நிறைய பேர் இந்த வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசிக்காக ட்ரை பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்களும் கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு டிக்கெட் எடுத்துங்க. பதினோரு மணிக்கு இந்த டிக்கெட் ஓப்பன் ஆகிறதுனால பத்து ஐம்பத்தஞ்சுக்கே நீங்கள் லாகின் பண்ணி ரெடியாக இருங்க. டிடிடியோட அஃபிஷியல் ஆப் மூலமாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஈஸியாக எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா டிடிடியோட வெப்சைட் போட்டு ஃபோன் நம்பர் போட்டு லாகின் பண்ணி வைங்க. இன்றைக்கே இது மாதிரி எரர் காட்டுது, நிறைய ரீட்ரை வந்துச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து முந்நூறுரூவா டிக்கெட்டு இதை விட ரொம்ப கடுமையாக இருக்குங்க. நிறைய பக்தர்கள் அதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் ட்ரை பண்ண போகிறாங்க. அதனால் அதுக்கும் இந்த மாதிரி சர்வர் இஷ்யூஸ் வரதுக்கோ இல்லை வேறு ஏதாவது நெட்வொர்க் இஷ்யூஸ் வரதுக்கோ வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பின்வாங்காமல் திரும்பவும் திரும்ப திரும்ப ரீட்ரை கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் இந்த பத்து நாட்களுக்கான வைகுண்ட துவார தரிசன டிக்கெட் நாளை காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகுது. வாய்ப்பு இருக்கவங்க இதை பயன்படுத்திங்க. விடுமுறை நாட்களில் வர்றதுனால இது ஓரளவு சுலபமாகவே இருக்கும். அதை மற்ற சேவைகள் எல்லாத்தையுமே இருக்குன்னு நிப்பாட்டியாச்சு. காலையில் நடக்கிற எல்லா சேவைகளும் நிறுத்தியாச்சு. மூணே மூன்று வழிகள் தான். ஒன்று எஸ்எஸ்டி டோக்கன் வழியாக சாமி தரிசனம் பார்க்குறது, அதுக்கடுத்து விஐபி பிரேக் தரிசனம் மூலமாக பார்க்குறது, அதுக்கப்புறம் இப்போ முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசனம் மூலமாக சாமி தரிசனம் பார்க்கலாம். இந்த மூன்று வழிகள் மட்டும்தாங்க இருக்குது. அதனால் இப்போ ஆன்லைனில் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். ஒன்று வந்து விஐபி பிரேக் தரிசனம், அது இன்றைக்கி காலையில் பதினொரு மணிக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. அதுக்கடுத்தது முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசனம் நாளை காலையில் பதினொரு மணிக்கு இது ஓப்பன் ஆகுதுங்க. இதில் அக்காமடேஷனை பற்றி தகவல் இது வரைக்கும் இல்லை. அக்காமடேஷனை பற்றி தகவல் வந்துச்சுன்னா மறுபடியும் தெரியப்படுத்தணும் உங்களுக்கு. லாஸ்ட் இயர் அக்காமடேஷன் மூணு நாள் கழித்து தனியாக தான் ஓப்பன் பண்ணாங்க. பட் இந்த வருஷம் இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணலை. பண்ணாங்கன்னா தொடர்ந்து சொல்கிறாங்க. அது தவிர ஆன்லைனில் அக்காமடேஷன் இல்லைங்கிற மாதிரியும் தகவல்லாம் வந்துகிட்டு இருக்குது. உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான் அது. கண்டிப்பாக அக்காமடேஷன் கொடுப்பாங்க. அதை எப்போ கொடுப்பாங்க, என்றைக்கு அலோ அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வரலைங்க. வந்தோடனே த சேனலில் தொடர்ந்து தெரியப்படுத்துகிறோம்.
இந்த முந்நூறுவா டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஆறு பேர் வரைக்கும் ஒரே லாகின்ல பண்ண முடியும். அதனால் வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. ஆறு பேருக்கு மேலே நிறைய பேர் போகிற பிளான் இருந்தீங்கன்னா ரெண்டு மொபைல் வச்சுக்கிட்டு தனித்தனியாக ஆளை பிரித்து வச்சுட்டு அந்த மாதிரி கரெக்டாக போட்டு எடுத்துங்க. தவறு இல்லாமல் பண்ணிங்கன்னா உடனடியாக புக்கிங் பண்ண முடியுங்க, கன்ஃபார்மாக எடுக்க முடியும். ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சு, ஆதார் நம்பர் மிஸ்டேக்கோ இல்லை ஃபோன் நம்பர் இல்லைனா மெயில் ஐடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா அது வந்து திரும்ப நீங்கள் ரெக்கவரி பண்ணிட்டு வரதுக்குள்ளே லேட் ஆகிடும். அதுக்குள்ளே புக்கிங் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தவறு இல்லாமல் செய்யுங்க, கண்டிப்பாக டிக்கெட் கிடைக்கும். கரெக்டாக ஓப்பன் பண்ணும்போது அதில் நீங்களும் பண்ணணுங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அதில் ஷார்ப்பாக பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னா பதினொரு மணிக்கு நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். அந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே உங்களால் புக் பண்ணிவிட்டு வெளியில் வர முடியும். ஆறு பேர் இருந்தால் கூட மொத்த டீட்டெயில்ஸையும் கொடுத்துட்டு கையோட அதுக்கப்புறம் அவங்கள பேமெண்ட் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனில் போகும்பொழுது ஜிபே ஆப்ஷன் வரும், அதுக்கப்புறம் கார்டு பேமெண்ட் ஆப்ஷன் வரும். ஜிபே மூலமாக பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களால் சுலபமாக பேமெண்ட் பண்ண முடியும். ஏன்னா கார்டு மூலமாக போ கார்டு மூலமாக போடும்பொழுது உங்க உங்களோட கார்டோட நம்பர், அப்புறம் எக்ஸ்பைரி டேட்டு, அதுக்கப்புறம் சிவிவி நம்பர், அப்புறம் கார்டு ஹோல்டர் நேம் இதெல்லாம் போட்டு டைப் பண்ணி முடித்த பிறகு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓடிபி வரும். அதையும் நீங்கள் பதிவு பண்ண பிறகு தான் உங்களால் அமௌண்ட் சேங்ஷன் பண்ண முடியும். ஜிபே பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு ஜிபேன்னு வரும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது உடனே உங்களுக்கு டிடிடிக்கு இவ்வளோ அமௌண்ட் சேங்ஷன் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும். அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உடனே யூபிஐ ஐடி நம்பரை போட்டு பேமெண்ட் இம்மிடியேட்டாக சேங்ஷன் பண்ண முடியும். அதனால் அந்த மாதிரி ஈஸியாக பண்ணிங்க. அப்படி ஜிபே என்கிட்ட இல்லை, பேடிஎம் இருக்குது, வேறு ஏதாவது ஜியோ ஃபைனான்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது ஆப்ஷன்லாம் இருக்குன்னா அதிலே பாருங்கள் கீழே யூபிஐ ஐடி நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட அந்த யூபிஐ ஐடி நிறையா ஓப்பன் ஆகும். அந்த நம்ம அந்த எதில் நீங்கள் உங்கள் வச்சுருக்கீங்களோ, உங்களோட நீங்கள் பேடிஎம் வச்சுருக்கீங்கன்னா பேடிஎம்க்கு ஐடி கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி அதில் இருக்கான்னு பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதன் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ண முடியும். இது வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் தான். இது ஜிபே வந்து டேரெக்டாக ஓப்பனில் இருக்கும். தொட்ட உடனே நேராக ஆப் ஓப்பன் ஆகிடும். அதன் மூலமாக பண்ணணும்னா இந்த மாதிரி ஐடி போட்டு அதை கிளிக் செலக்ட் பண்ண பிறகு தான் அது ஓப்பன் ஆகும். வாய்ப்பு இருக்கவங்க உங்களுக்கு எது வசதியோ அப்படி பார்த்துங்க. சுலபமாக எடுக்கிறது ஜிபே மூலமாக எடுக்கிறதுங்க. நாளைக்கு ஓப்பன் ஆக போகிற வைகுண்ட துவார தரிசனம் ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதிக்கான புக்கிங் இந்த மாதம், அதாவது நாளைக்கு இருபத்தி நாலாம் தேதி காலைல பதினொரு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. நிறைய பேர் நிறைய எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. விடுமுறை நாட்களில் வரதுனால ஏகப்பட்ட பேருக்கு ட்ரை பண்ண போகிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நானும் ட்ரை பண்ணுறேன். வைகுண்ட துவார தரிசன டிக்கெட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.